ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
வாக்கர்த்தா விவசமுக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தஜே ஜெகதப்தவரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி விலாச மீத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய வாரடிகளையும் என்னுடைய குருநாதனையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய ராசிகள் வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் பாராகி. அன்பு பக்தர்களே, சுபமுகூர்த்த நாட்கள் நம்மளுடைய வாழ்க்கையில எப்பயோ ஒரு சந்தர்ப்பத்தை தான் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடிய அந்த வாய்ப்புகளை உங்களுடைய ஜாதகம் அவங்க அவங்களுக்கு கொடுக்குது. ஒரு குழந்தைக்கு மொட்டை நிற்கிறதா இருக்கலாம், காது குத்துறதா இருக்கலாம், ஒரு நிச்சயதார்த்தம், ஒரு சுபமுகூர்த்தம், கல்யாண வைபவம், ஒரு கிரகப்பிரவேசம், இன்னும் ஏனைய எவ்வளோ விசேஷங்கள். ஒரு வீட்டில் கணபதி ஹோமம் பண்ணுறதா இருக்கலாம், வாசக்கார் மாற்றி வைக்கிறதா இருக்கலாம், ரெனோவேஷனாக இருக்கலாம், வீட்டில் ஒரு நட்சத்திர ஹோமம், ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிறதா இருக்கலாம், வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் பண்ணுறதா இருக்கலாம், அல்லது எல்லாரும் பரிகார பூஜையாக இருக்கலாம். சுபமுகூர்த்த நாட்கள் மெயினாக கிரகப்பிரவேசம், கல்யாணம், நிச்சயதார்த்தம், மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது. இந்த சுபமுகூர்த்த நாட்களை பொறுத்தவரை மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, என்ன தப்பு பண்றீங்கன்னா, காலண்டரில் பார்த்துக்க வேண்டியது. அன்னைக்கு தாலி போட்டிருக்கா, இன்னைக்கு சுபமுகூர்த்த நாட்களும் போட்டிருக்கா, உங்களுக்கு வச்சுக்க வேண்டியதா வச்சுக்கோங்க அப்படின்னு செஞ்சுக்கிறது. அந்த நாள் உங்களுக்கு ஒத்து வருதான்னு முதல்ல பார்க்கணும். இந்த சுபமுகூர்த்த நாட்கள்னு காலண்டரில் பார்த்து நீங்களே செஞ்சுக்கிறதுனால என்ன மாதிரியான ட்ரபுள்ஸ், என்ன மாதிரியான கஷ்டங்கள் வரும்னு கேட்டீங்கன்னா, அந்த நாளும் கோளும் உங்களுக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். முகூர்த்த நாள்ல என்ன ஃபர்ஸ்ட் கவனிக்கணும், தெரிஞ்சுக்கணும். நீங்க ஏன் நாமளா காலண்டரில் பார்க்கக்கூடாது, அதுல என்ன தப்பு நடக்கும்? ஒரு நாள் இருக்குன்னா அந்த நாள் என்பது உடம்பு வச்சுக்கோ. நாள் என்பது உடம்பு. இந்த உடம்புக்கு எப்படி உயிர்னு ஒன்று இருக்கு, பார்வைன்னு ஒன்று இருக்கு, பஞ்சபூதங்கள் இருக்கு இல்லையா? எப்படி இந்த உடம்புக்கு உயிர், உயிர் இருந்தால் தான் உடம்புக்கு வேல்யூ. அப்புறம் பார்வை முக்கியம். அப்புறம் அதெல்லாம் மற்ற யோகம், கரணம், திதி, நட்சத்திரம் அதான். அப்போ ரொம்ப முக்கியமானது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நாள் அது ஃபஸ்ட்டு நல்லா இருக்கும், உடம்பு நல்லா இருக்கும். அது கருநாளாக இருக்கக்கூடாது, வளர்பரியாக இருக்கணும், தேய்பிறை இல்லாமல் இருக்கணும். அந்த நாளுக்கு நேத்திரன் ஜீவன் ரொம்ப முக்கியம், உயிர் ரொம்ப முக்கியம். அந்த ஜீவன் இருக்கான்னு பார்க்கணும், நேத்திரம் பார்வை இருக்கான்னு பார்க்கணும். இதை ரெண்டும் இருந்தாதான் அப்புறம் தான் நம்ம முகூர்த்த நாள் அப்படிங்கிறதையும் நம்ம போகணும். அப்புறம் அதை வளர்பிறையாக பார்க்கணும், அப்புறம் தேய்பிறையாக பார்க்கணும். இப்போ நீங்கள் எதையுமே கவனிக்காமல் அவங்க இஷ்டத்துமே நான் சத்திரம் கிடைக்காத சாமி ஒருத்தர் சொன்னார் அன்னைக்கு, நான் ரொம்ப திட்டி விட்டவர். அவங்க வந்து வெளிநாட்டில் இருக்கிறாங்க, கனடாவில் இருக்காங்க. இங்கே வந்து முகூர்த்தம் வச்சுக்கிறாங்க. சாமி இந்த டேட்டில் இந்த சத்திரம் விசாரிச்சது சத்திரம் கிடைக்காது சாமி, அதனால நான் இந்த தேதியை மாற்றி வச்சுக்கிட்டேன் அப்படின்னா. அந்த தேதியை எடுத்து பார்த்தோம்னாக்கா அந்த பசங்களுக்கு ஒத்து போகல, பிடிச்சி திட்டி சார். ஒரு சத்திரம் முக்கியமாக அல்லது நம்ம பசங்களுடைய வாழ்க்கையை முக்கியமாக சார், எதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும்? அதை கல்யாணத்தை பண்ணிட்டு பண்ணதுக்கப்புறம் அதை பொண்ணு 2 மாதத்தில் போயிடுச்சு, 3 மாதத்தில் போயிடுத்து, பையன் கோச்சுன்னு போயிட்டாரு, மாப்பிள்ளை கோச்சுன்னு போயிட்டாரு. இதெல்லாம் நீங்களாக இந்த மாதிரி ஒரு முகூர்த்த நாள் பார்த்துட்டு வந்துட்டு பசங்களுடைய எதிர்காலம் முக்கியம் இல்லையா, இல்லை தாலி கட்டுற நேரம் தாலி கட்டுற முகூர்த்தம் முக்கியம் கிடையாதா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த தேதியை நல்லபடியாக நல்ல நாளாக பார்த்து குறித்து கொடுத்து சத்திரமே வேற சத்திரம் இருந்து நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு என்ன, சத்திரம் கிடைக்கிறார் அப்படின்றது தான் ரொம்ப முட்டாள்தனம். நாள் ரொம்ப முக்கியமும் நான் அடிச்சு சொல்றேன், படிச்சு சொல்றேன். இந்த முகூர்த்த நாள் ரொம்ப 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 முக்கியம். அது வளர்பிறை தேய்பிறைங்கிறது ரெண்டாவது பட்சம்தான். அந்த நாள் முதல்ல தாராபலன் உங்களுக்கு இருக்கான்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் என்ன முக்கிய முகூர்த்த நாளுக்கு தாராபலன் இருக்கான்னு பார்க்கணும். சந்திராஷ்டமம் உங்களுக்கு இல்லாமல் இருக்கணும். என்ன பார்க்கணும்? சந்திராஷ்டமம் இல்லாமல் இருக்கணும். அதன் பிறகு அன்னைக்கு வந்து உங்களுக்கு அந்த தம்பதி இருவருக்கும் அந்த நாள் வந்து ஒத்து போகணும். தாராபலன் இருக்கணும், சந்திராஷ்டமம் இல்லாமல் இருக்கணும், உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நாள் ஒத்து போகணும். இதுவே ஒருவேளை முகூர்த்தமாக இருந்தால் அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரொம்ப முக்கியம் வந்து அந்த விவாக சக்கரம். அந்த விவாக சக்கரம் நல்லபடியாக அமையணும். இவ்வளோ விஷயம் இருக்குது முகூர்த்த நாளில். நீங்களா போயிட்டு ஒரு முகூர்த்தத்தை குறிச்சிட்டு வந்துட்டு அன்னைக்கு பல லட்சங்கள் செலவு பண்ணி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 4 மாதம் 6 மாதம் கழிச்சு அந்த வீடையே விற்றுட்டு வெளியில் போகிறது, அந்த வீட்டில் ஒரே கஷ்டம் கஷ்டம் வருது. இதெல்லாம் அடிப்படையில் நீங்கள் செய்யக்கூடாத தவறுகள். ஆகியதாலே உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, முகூர்த்த நாள் தயவு செய்து உங்கள் ஜாதகத்தை கொடுத்து சாமி எனக்கு ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு தயவு செய்து ஒரு விதமாக பணம் வச்சு அதை கூட நீங்கள் பண்ண வேணாம். அவங்க அட்லீஸ்ட் ஒரு வாட்ஸ்அப்லையாவது கேட்டு முகூர்த்த நாள் ஐயரை கேட்டு செய்யும். ஃபஸ்ட்டு எது வளர்பிறை எது தேய்பிறை, தேய்பிறையில் எது செய்யணும். தேய்பிறை முகூர்த்தத்தில் ஒரு வாசக்கால் வைக்கிறது, அருகால் வைக்கிறது, கீழே நோண்டுறது, கிணறு நோண்டுறது, போர் போடுறது, உழவு செய்கிறது, இந்த பூமிக்கு கீழே நோண்டி செய்யக்கூடிய வேலைகளை எல்லாம், கீழ் நோக்கி செய்யக்கூடிய வேலைகளை எல்லாம் தேய்பிறை முகூர்த்தத்தில் செய்யலாம். முடி இறக்கிறது தாராளமாக தேய்பிறை செய்யலாம். முடி கீழே தான் இறக்கிறோம். அப்போ எதெல்லாம் வளர்பிறை செய்யணும்னா காது குத்துறது, நிச்சயதார்த்தம், கிரகப்பிரவேசம், படியேறி மேலே போகக்கூடிய விஷயம், பார்க்கிறா படியேறி மேலே போகக்கூடிய விஷயம், வளர்ந்து வரக்கூடிய விஷயத்தை வளர்பிறையிலும் கீழ் நோக்கி செய்யக்கூடிய முகூர்த்தங்களை தேய்பிறையிலும் செய்யும். வளர்பிறை என்பது அமாவாசைக்கு மறுநாள், பாட்டமிக்கு மறுநாள்ல இருந்து துதியை திதியிலிருந்து பௌர்ணமி கழிச்ச அஞ்சாவது நாள் பஞ்சமி வரையிலும் வளர்பிறை. நிறைய பேர் பௌர்ணமி கழிச்சாலே தேய்பிறைன்னு நினைச்சிடுறாங்க. அப்படி கிடையாது. பௌர்ணமி கழிச்ச அஞ்சாவது நாள் துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி இந்த 4 நாளும் வளர்பிறை தான். அப்போ பௌர்ணமி நிகழ்ச்சி ஆறாவது நாள் இந்த தேய்பிறை சஷ்டிலிருந்து தான் உங்களுக்கு தேய்பிறை கணக்கு. அதே போல் அமாவாசைக்கு ரெண்டாவது நாள் துதியிலிருந்தே வளர்பிறை கணக்கு தான். அந்த ஃபர்ஸ்ட் இந்த வளர்பிறை கணக்கை புரிச்சுக்கோங்க. அதே போல் தேய்பிறை கணக்கை புரிச்சுக்கோங்க. அப்போ இந்த மாசத்துல முகூர்த்த நாள் எப்போ வருது அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது உங்கள் ஜாதகம் ரொம்ப முக்கியம். அட்லீஸ்ட் உங்கள் நட்சத்திரம் ரொம்ப முக்கியம். நானே பார்த்தேன் அந்த காலண்டரில், ஒரு குறிப்பிட்ட காலண்டர் சொல்ல வேண்டியது, அந்த காலண்டரில் நம்ம பேர் சொல்லக்கூடாது. அந்த காலண்டர் வந்து முகூர்த்த நாள் போட்டிருக்கு சாமி அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு பண்ணாரு. பசங்களுடைய எந்த யாரை உட்காந்து செஞ்சுட்டு வராங்களோ அந்த இடம் அவங்க அந்த இடம் யார் பேரில் இருக்குன்னு பார்க்கணும். அது எந்த பக்கம் பார்த்த வாசப்படின்னு பார்க்கணும். சுக்கிரன் எதிர்க்க இருக்கான்னு பார்க்கணும். கிழக்கு மேற்கு வாசப்படி இருந்ததுன்னா சுக்கிரனை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். வெளியே எதிர்க்க இருக்கான்னு பார்க்கணும். நீங்கள் யார் பார்க்குறீங்க அதெல்லாம். அப்போ சுக்கிரன் நீங்கள் கிழக்கு மேற்கு மட்டும்தான் அது பொருந்தும், வடக்கு தெற்கு அது பொருந்தா. அப்போ கிரகப்பிரவேசம் அமையும் போது எந்த பக்கம் பார்த்த வாசப்படின்னு பார்க்கணும். அதே போல் உட்காந்து யார் பூஜை பண்ணுறாங்களோ முறையாகிறாங்களோ அவங்களுக்கான நட்சத்திரங்கள் என்னன்னு பார்க்கணும். அப்புறம் அந்த வீட்டுக்கு என்ன மாதிரி ஆகும், நம்ம பூஜைகள் செய்யணும் அப்படிங்கிறத ஐயரை வச்சு தான் நீங்கள் முடிவு பண்ணணும். சரி நண்பர்களே, இந்த வாரத்திற்கான முகூர்த்த நாட்கள் எப்படி இருக்கு, எத்தனை முகூர்த்த நாட்கள் இருக்கு, வளர்பிறை முகூர்த்த நாட்கள் எத்தனை இருக்குது, தேய்பிறை முகூர்த்த நாட்கள் எத்தனை இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நான் சொன்ன விஷயங்களெல்லாம் அந்த டிப்ஸ் எல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு சந்தேகம் இருக்குமே ஆனால் தாராளமாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அப்படிங்கன்னா அந்த ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ சொல்லுங்கள், நிச்சயமாக செய்து கொடுக்குறோம். அதே போல் பூஜைகளை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் முன்கூட்டியே சொன்னீங்கன்னாக்கா பூஜைகளையும் சிறப்பான ஒரு நிச்சயதார்த்தமாகட்டும், திருமணங்கள், திருமண வைபவங்கள், பிரவேசங்கள்லாம் கைராசியான முறையில் அதி அற்புதமான முறையில் கும்பாபிஷேகங்கள் இருந்து எல்லாமே கடை பூச்சிகள், கம்பெனி பூச்சிகள் எல்லாமே கொடுத்து அதி அற்புதமாக செஞ்சு கொடுப்போம். உலகம் முழுவதும் போயிட்டு வரோம், கவலையப்படாதீங்க. ஸோ இந்த மாதத்திற்கான சுபமுகூர்த்த நாட்கள் எது அப்படின்னு பார்க்கலாம்.
நம்ம இந்த மே மாதத்தில் என்னெல்லாம் முகூர்த்த நாட்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மே மாதத்தை பொறுத்தவரையில் 3ஆம் தேதி ஒரே ஒரு முகூர்த்தம், தேய்பிறை முகூர்த்தம் தான். ஆனால் அதை நம்ம விட முடியாது. 3ஆம் தேதி, ஆமாம், மே மாதம் 3ஆம் தேதி 2024 சித்திரை 20 வெள்ளிக்கிழமை, சதய நட்சத்திரம், தசமி திதி. இந்த முகூர்த்தத்தை நம்ம எடுத்துன்னு தான் ஆகணும். காரணம் என்னென்னா மறுநாள் வந்து கத்திரி ஆரம்பம். இப்போ மே 3, 5, 6, மே 3, 5, 6 இது ஒரு தேய்பிறை முகூர்த்தங்கள். ஆனால் இதில் 3ஆம் தேதி மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா கத்திரிக்கு முன்பாக வரதால் வேறு முகூர்த்த நாள் இல்லைங்கிறதால நம்ம கொஞ்சம் அதை கன்சிடர் பண்ணலாம். சரி, அது போச்சு. இப்போ கத்திரி எப்போ முடியுதுனாக்கா மே மாதம் 28ஆம் தேதி இல்லை 29ஆம் தேதி தான் ஆல்மோஸ்ட் அந்த கத்திரி முடியுது. ஆனால் முன்னேழு பின்னேழுன்னு சொல்லுவாங்க. கத்திரி ஆரம்பித்ததுலேருந்து முதல் 7 நாட்கள் வளர்பிறை தேய்பிறை மாதிரி அது ஒரு பட்சங்கள், 15 நாள் அந்த ஒரு பட்சன்றது. ஸோ மே 4ஆம் தேதி ஆரம்பித்ததுன்னா 18ஆம் தேதி வரலும் அது கணக்கு. ஆனால் அதுக்கப்புறம் 10 நாட்கள் இருந்தாலுமே கூட அது வந்து கத்திரி கழிவு நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அதெல்லாம் கொஞ்சம் மனசில் வச்சு சில கணக்கீடுகளை செய்து ஒரு சில கணக்குகளை போட்டு அதுக்கப்புறம் தான் நாம் இந்த முகூர்த்த நாளை குறிச்சிருக்கோம். பாருங்கள், இது வளர்பிறை முகூர்த்தம் தான். வைகாசி 6, வைகாசி 6, மே 19, மே 19 ஞாயிற்றுக்கிழமை வருது. அஸ்த நட்சத்திரம், ஏகாதசி திதி, அமிர்த யோகம். அதே போல் வைகாசி 13 மே 26, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை தான். இந்த மே மாதம் 2 வளர்பிறை முகூர்த்தம் ரெண்டுமே வந்து ஞாயிற்றுக்கிழமையில் சொல்லியிருக்கேன். மே 19, மே 26 ரெண்டுமே வளர்பிறை முகூர்த்தங்கள். அதாவது மூல நட்சத்திரம், அமிர்த யோகம். ஸோ இந்த 2 முகூர்த்தங்களையும் மிஸ் பண்ணாதீங்க. அதே போல் இந்த மே 3ஆம் தேதி அதையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாம். நடுவில் எந்த விசேஷமும் பண்ண முடியாது. மட்டும் ஈவன் அந்த கத்திரியில் குலசாமி கூட கும்பிட முடியாது. குலதெய்வங்களுக்கு கூட திருவிழா கூட எதுவும் செய்ய மாட்டாங்க, கத்திரியில் பண்ண மாட்டாங்க.
ஆகையினால மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, சின்ன சின்ன விசேஷங்கள் கூட செய்ய மாட்டாங்க. ஆகையினால மே மாதத்தில் 3 முகூர்த்தம். மே 19, 26 ரெண்டுமே அற்புதமான முகூர்த்தம். மே 3ஆம் தேதி ஒரு தேய்பிறை முகூர்த்தம். ஸோ இது போக உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குமே ஆனால், ஏதாவது நாள் குறிக்கணும்னா உதவி வேண்டுமானால் நிச்சயமாக தொடர்பு கொள்ளுங்கள். ஜெய் வராகி.